தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். அன்பார்ந்தவர்களே, அனைவருக்கும் காலை வணக்கம். நல்லா இருக்கீங்களா? அன்பார்ந்தவர்களே, இன்று மிக முக்கியமான ஒரு புனிதரை, உலகத்தில் பெரும் தாக்கம் ஏற்படுத்திய ஒரு புனிதரை, லோயலா இஞ்ஞாசியாரை நாம் மகிழ்ச்சியோடு கொண்டாடுகின்றோம். இந்த புனிதர் கிறிஸ்துவ குடும்பத்தில் தான் பிறந்தார், ஸ்பெயின் நாட்டில் பாஸ் கண்ட்ரின்ற இடத்துல. ஆனாலும் அவ்வளோ கிறிஸ்துவின், இயேசுவின், கடவுளின் மகத்துவத்தை உணராதவராக ஒரு ஒரு நாமினல் கிறிஸ்டியன், பேரளவில் கிறிஸ்தவராக தான் வாழ்ந்துட்டு இருந்தார். இவருடைய மோகங்கள் எல்லாம் உலகத்தை சார்ந்ததாக இருந்தது. ஒரு போராளியாக, ஒரு படை வீரராக இருந்து பெரும் வெற்றிகளை பெற வேண்டும், கேடயங்களை பெற வேண்டும், பேரும் புகழும் அடைய வேண்டும் அப்படின்னு தான் இவர் போயிட்டு இருந்தார். ஆனால் ஒரு முறை அவர் காயப்பட்டு படுத்து கிடந்த பொழுது, படுக்கை படுத்த படுக்கையாக பல மாதங்கள் இருந்த பொழுது, அந்த தருணத்தில் தான் அவர் இயேசு என்ற பொக்கிஷத்தை, விலை மதிப்பில்லாத அந்த முத்தை உணர்ந்தார். கடவுள்தான் விலை மதிப்பில்லாத முத்து என்பதை உணர்ந்தார். அதுக்கப்புறமா இன்றைக்கு நான் செய்தியில் கேட்கறது போல அந்த முத்தை அடைவதற்காக அவர் எதையுமே விட்டு வைக்கவில்லை, எல்லாத்தையுமே விற்று விட்டார். சொத்து மட்டும் இல்லை, எல்லாத்தையுமே தன்னையே தாழ்த்தி கொண்டார். படிக்க போனார், திரும்பியும் தியானிக்க சென்றார், சேவை செய்தார். மருத்துவமனைகளில், ம மலை ஓரங்களிலும் குகைகளிலும் தியானித்தார். அதன் வழியாக எப்படி இயேசுவுக்கு சிறந்த ஒரு படை வீரராக இருப்பது என்பதை புரிந்து கொண்டு அதை வாழ்ந்தார். இந்த விதத்தில் சேசு சபையையும் நிறுவினார். பல போராட்டங்கள் அவர் சந்திக்க வேண்டியிருந்தது. இந்த முதல் வாசகத்தில் எரேமியாவுடைய புலம்பலை நாம் கேட்கின்றோம். நான் பிறந்த நாளையே நான் சபிக்கின்றேன் அப்படின்னு அவர் சொல்கிற அளவுக்கு அவர் அவர் அவருடைய புலம்பல்கள், அவருடைய கஷ்டங்கள். அதே போல் லோயலா இஞ்ஞாசியரும் கூட பல கஷ்டங்களை பட்டார். எந்த அளவுக்குன்னா, கடவுளே எரேமியாவுக்கு ஆறுதல் சொல்கிற மாதிரி இவருக்கும் ஒரு ஒரு காட்சியில் ஆறுதல் சொல்கிறார். லோயலா இஞ்ஞாசியார் ஒரு பக்கமாக நடந்து போயிட்டுருக்கிறாரு. அதற்கு எதிரில் தந்தையும் மகனும், விண்ணக தந்தையும் ஆண்டவர் இயேசுவும் நடந்து போயிட்டுருக்காங்க. அவங்க ரெண்டு பேருமா பேசிக்கிறாங்க. அப்போது மகன் தந்தைக்கிட்ட சொல்கிறாரு, இவர் என்னுடைய ஊழியர், ரோமுக்கு வந்த பிறகு அவருக்கு கொஞ்சம் கஷ்டங்கள் எல்லாம் நான் குறைச்சிக்குவேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி நாம் பார்க்கின்றோம். அந்த விதத்தில் அவருடைய பெரும் இன்னல்கள் எல்லாத்தையுமே ஆண்டவருக்காக அவர் சுமந்தார். சிறந்த ஒரு சபையை நிறுவினார். இன்றும் கூட அவருடைய சபையின் வழியாக எண்ணற்ற நன்மைகளை செய்து கொண்டிருக்கின்றார். இந்த புனிதருக்காக நாம் நன்றி சொல்லும் இந்த நாளில் அவருடைய பாதி பாணியில் நாமும் கூட இந்த உலகத்தில் உள்ள எல்லா தீமைகளையும், கண்டு கொண்டு அவற்றை அகற்ற முன்வரும் மனிதர்களாக, உண்மையான பொக்கிஷமான கடவுளை பற்றி கொள்ளும் மனிதர்களாக இருக்க வரன் வேண்டி இந்த நாளில் நாம் அன்றாடி கொள்வோம். அன்பு தந்தை இறைவா, உலகத்தின் பொருட்களை ஆதாயமாக கருதாமல் உம்மையே ஆதாயமாக கருதுவதில்தான் எங்கள் ஆன்மாவை பாதுகாத்து கொள்ள முடியும் என்பதை உணர்ந்தவர்களாக நாங்கள் தீமைகள் அனைத்தையும் எதிர்த்து போராடி எங்களுடைய உள்ளில் எங்களுள் இருக்கும் தீமையையும் எங்கள் மத்தியில் இருக்கும் தீமையையும் எடுத்து போர எதிர்த்து போராடி உம் அரசின் விழுமியங்களை நாங்கள் இங்கு கொண்டு வர எங்களுக்கு அருள் புரியுமாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மிடம் மன்றாடுகின்றோம் தந்தையே, ஆமென்.